வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு தசையில் ஒரு ஆல்ரெடி நான் நிறையா சொல்லியிருக்கிறேன். ராகு தசையில் செவ்வாய் புத்திங்க மெயினாக. அப்போ அந்த செவ்வாய் புத்தி நடக்கிறப்ப எவ்வளோ கஷ்டங்கள், ஒரு க மன அழுத்தங்கள், டிப்ரெஷன், வேதனையை அனுபவிக்கிறாங்க. ஒரு பார்த்திங்கன்னா கஷ்டத்தின் எல்லைக்கே போயிட்டு வராங்க அப்படின்றது ஏன் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராகு தசையில் செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு எல்லா என்ன விஷயங்கள் கஷ்டங்கள் அப்படின்றது கண்டிப்பாக புரியும். ஆக நம்ம விரிவான ஒரு சிம்பிளான விஷயந்தான். சீக்கிரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ ராகு பகவானோட தசை அமைப்புகள்லேயே உங்களுக்கு ஒரு பார்த்திங்கன்னா குரு, சுக்கிரன், புதன் அப்படின்ற விஷயம், ஒரு சந்திரனும் சூரியனும் சரியாக அமைப்பில் குரு, சுக்கிரன் உங்களுக்கு புதன் அப்படின்ற மூணு விஷயங்கள் மட்டுமே ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவையாக இருக்கும் அப்படின்றது தான். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய கேது, உங்களுக்கு செவ்வாய், சூரிய, சந்திரன், ராகு அந்த புத்திகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுங்க. அப்போ அந்த ராகு தசையில் தொழில், வேலை, பிஸ்னஸ் தொடங்கினாலும் பிரச்சனைகள், கஷ்டங்களை அந்த டைம் பீரியடில் அனுப்பிப்பாங்க. அதுவும் அந்த பர்டிகுலர் அந்த செவ்வாய் புத்தி அப்படி விஷயங்கள் எண்டில் முடியுதுங்க. அது பிறகு குரு தசை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்க போகுது. அப்போ ஒரு ராகு தசை முடியும் போது யோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்லி நீ சொல்லுவாங்களே, எனக்கு நல்லது நடக்கலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, செவ்வாயோட தசை அமைப்புகளில் ஒம்பது அந்தரம் வருதுங்களா. அப்போ ஒம்பது அந்தரங்களும் பார்த்திங்கன்னா அதுலேயுமே ஒரு வருஷம் டோட்டலாக ஒரு வருஷம் நடக்கும். அந்த ஒரு வருஷ பீரியடில் நாலு மாதம் மட்டுமே நல்ல விஷயமாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. மிச்சம் ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை, சங்கடங்கள், கஷ்டங்கள் எல்லா விஷயமும் பார்த்திங்கன்னா சனி என்ன பண்ணுவார் தெரியும் உங்களுக்கு. கேது கலகம், பிரச்சனை, சிக்கல் அந்த மாதிரியாக உங்களுக்கு அடுத்து ராகு புத்தியும் பெரிய அளவில் பாசிட்டிவாக இருக்காது. செவ்வாய் புத்தி அப்படின்றதையும் ராகு தசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் அப்படி விஷயங்கள் வரும்போதும் பாதிப்பு தான் கொடுக்க போகுது. ஆக சூரிய சந்திரன் அப்படி விஷயங்கள் வரும்போதும் ராகு தசையில் செவ்வாய் சூரிய சந்திரனும் பெரிய யோகா அமைப்புகள்லாம் இல்லைங்க, அந்தரங்கள்லாம் அப்படின்ட்டு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் நாலு மாதம் மட்டும்தான் நிம்மதியாக இதை பெருமிச்சு விடுற மாதிரி இருக்கும். அது பிறகு பெரிய கஷ்டங்களை கொடுத்துருக்கோம். ராகு தசையில் செவ்வாய் புத்தி பெரிய தொழில் பிஸ்னஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஒரு தொழில் பண்ண முடியாது, முடக்கிறோம், எல்லாமே முடக்கிறோங்க. அப்புறம் வீடு யோகம், வாகன யோகம் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக வீட்டு பிரச்சனை இருக்கும், சிக்கல கேஸ் போயிட்டுருக்கும். அந்த மாதிரி டயத்தில் வம்பு வழக்கு பிரச்சனைகளும் வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. அந்த மாதிரி டயத்தில் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு முடிவுக்கு வராதுங்க. அந்த மாதிரியான யோகமும் உங்களுக்கு இருக்கும். சகோதர வழியில் அனுகூல பிரச்சனை இருக்குங்க. ஏதாவது ஊழல், வம்பு வழக்கு, சண்டை அந்த விஷயங்களும் ஆயிரும். ஆக இந்த மாதிரியான அமைப்புகள் தான் அந்த ராகு தசையில் செவ்வாய் புத்தியில் ம மிக மிக ரொம்ப கஷ்டங்களை நம்மளோட வரக்கூடிய ஒரு விஷயங்களை எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றத ராகு தசை செவ்வாய் புத்தி மனசில் ரொம்ப கொடூரமான விஷயங்கள், கஷ்டங்கள், மனதில் எண்ணங்கள், சிந்தனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏன் அப்படின்ற ஒரு விஷயம் இம்பார்ட்டன்ட் விஷயமா சொல்கிறேன். கடைசியாக முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். அப்போ அந்த நம்ம ஒரு மலையில் ஏறினோம்னா லாஸ்ட்டு கடைசியாக ஒரு பத்து அடி ஏறுறதுக்கு எல்லாம் ஏறி முடிச்சிருப்போம். ஒரு பத்து அடி ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டாம் கிட்டன்னு கூட போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் யோசிச்சிருப்போம். ஆனால் மேலே போன பிறகு நம்ம அங்கே உட்காரும்போது அதில் நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம் இல்லையா, எவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குது. அதே போல் தாங்க வாழ்க்கையில் அந்த ராகு தசையில் கஷ்டங்கள் முடியுது. அடுத்து குரு தசை யோகமான ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கஷ்டத்தை படுத்திட்டு தான் நமக்கு யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி அமைப்பு தான் அந்த செவ்வாயோட ஒரு கடைசியாக புத்தி சொல்லுவாங்க. ராகு தசையில் செவ்வாய் புத்தி அந்த கஷ்டத்தை எச்சுக்கு கொண்டு போகுதுங்க. அந்த கஷ்டத்தின் விளிம்புக்கே கொண்டு போயிட்டு அது பிறகு குரு தசை அது ஒரு யோகத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். அது பிறகு ஒரு பதினாறு வருடங்கள் உங்களுக்கு சிறப்பாக யோகமாக இருக்க போகுது. அப்போ அந்த செவ்வாயோட விஷயங்கள் ரொம்ப கஷ்டங்களை பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவு மூலமாக வந்து நிறைய நம்ம நமக்கு வந்த ஒரு தகவல்கள் மூலமாகவும் ஜாதக விளக்கங்கள் ஆராய்ச்சி செஞ்ச மூலமாக பல பிரச்சனை ஒரு விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விஷயங்களை நம்ம மக்களும் தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்றத நீங்களும் நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க அப்படின்ற பார்க்கக்கூடிய நபர்கள், கஷ்டங்கள் பட்டிருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக உங்களோட ஜாதக அமைப்புகளையும் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கான ஜாதக விளக்கங்களையும் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.